வேலும் மயிலும் சேவலும் துணை. வேல்மாறல் பாராயணம். வேல்மாறல் பாராயண முறையில் அறுபத்தி நான்கு பாடல்களை நான்கு சுற்றுக்களாக பிரித்து முதல் சுற்றில் ஒன்று முதல் பதினாறு வரையுள்ள பாடல்களை பார்த்தோம். முதல் சுற்றில் ஒன்று முதல் பதினாறு வரை எண்களை இடமிருந்து வலமாக ஏறு வரிசையில் எழுதிக் கொள்வோம். முதல் சுற்றில் பதினாறு பாடல்களையும் ஒன்றில் தொடங்கி பதினாறு வரை பாட வேண்டும். இரண்டாவது சுற்று. இரண்டாவது சுற்றில் வலமிருந்து தொடங்கி இடமாக வர வேண்டும். அவ்வாறு வரும்போது பதினாறு பாடல்களை முதலில் எட்டாக பிரித்து கொள்ளலாம். பதினைந்து பதினாறு இரண்டும் சேர்ந்தது ஒரு பாடல், பதிமூன்று பதினான்கு சேர்ந்தது ஒரு பாடல் என பிரித்து கொண்டு மொத்தம் எட்டு பாடல்களாக வலமிருந்து தொடங்கி இடமாக பாடுவதே இரண்டாவது சுற்று. இப்போது இரண்டாவது சுற்று பாடல்களை காணலாம். முதல் பாடல் பதினைந்து பதினாறு இரண்டும் சேர்த்த பாடல்கள். சுரர்க்கும் முனிவரர்க்கும் அகப்பதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சலத்து வரும் அரக்கருடல் கொழுத்து வளர் பெருத்த குடல் சிவத்த தொடை எனச் சிகையில் விருப்பமோடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பதிமூன்று மற்றும் பதினான்கு. பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்துதிர நினைத்தசைகள் புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்துடையும் உடைப்படையாடை துதிரம் நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பதினொன்று பனிரெண்டு. சுடற்பருதி ஒளிப்ப நில ஒளிக்குமதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தனித்து வழி நடக்கும் எனதிடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அரு அடுத்திரவு பகற்றுணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. ஒன்பது மற்றும் பத்து. பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வர குகையை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டின் இடை பறக்க அறவிசைத்ததிரவோடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. ஏழு மற்றும் எட்டு. துதிக்கும் அடியவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கொரு துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தலத்தில் உள்ள கணத்தொகுதி களிப்பின் உணவழைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிக்க வளைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. ஐந்து மற்றும் ஆறு. பனைக்கை முகப்படக்கரட மதத்தவள கசக்கடவுள் பதத்திடு நிகழத்து முனை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சினத்த உணர் எதிர்த்தரண களத்தின் வெகு குறைத்தலைகள் சிரித்த இரு கடித்த வெளி விழித்தலர மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. மூன்று மற்றும் நான்கு. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை களற்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. ஒன்று மற்றும் இரண்டு. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இவ்வாறு இரண்டாவது சுற்றை நன்றாக பயிற்சி செய்த பிறகு மூன்று மற்றும் நான்காவது சுற்றை பார்க்கலாம். வேலும் மயிலும் சேவலும் துணை.